அருமையானதொரு இந்த நிகழ்வில் என்னை பேச அழைத்தமைக்காக நின்ற சொல்லர் நீடுதோர் இனியர் அருமைக்குரிய தோழர் குமரன்தாஸ் அவர்கள் உள்ளிட்ட ஐயா subavee என்னை எழுத்துக்கு கைப்பிடித்து அழைத்து வந்து பழக்கிய நடைபழக்கிய பேராசிரியர் அண்ணன் அரச முருகுபாண்டியன், பேராசிரியர் கோச்சடை, திரளாக குழுமி இருக்கிற இந்த கருஞ்சட்டை போராளிகள். கான்ஸ்டன்டின் புத்தின் ஒரு கவிதை எழுதியிருப்பார் ரஷ்யாவிலே. சோவியத் செஞ்சேனையில் படை வீரர்களுக்கு கடிதங்கள் வருவது வழக்கம். ஒரு சமயம் ஒரு போர் வீரனுக்கு மனைவி கடிதம் எழுதி அனுப்பி இருக்கிறாள். அதை பார்த்து ஆனந்த கூத்திட்டு அவன் சொல்லுகிறான், மனைவியின் கடித வடிவில் என் தேசமே இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறது என்று. இப்படி கருப்பு சட்டைகளை எல்லாம் பார்க்கிற போது என் தந்தை வடிவில் நான் உங்களை எல்லாம் பார்க்கிறேன். அவர் ஒரு போராளி. மேலும் நான் குறிப்பிட விரும்புவது, இந்த மண்ணில் வீறு கவியரசனார் முடியரசன் அவர்கள் குடும்பத்தில் நான் ஒருவனைப் போல பழகுவதற்கும் அவர் பெயரில் விருது பெறுவதற்கும் வாய்ப்பு பெற்ற மண்ணாக இது இருந்திருக்கிறது. அந்த நன்றி உணர்ச்சியில் உங்கள் எல்லோரையும் வணங்கி தொடங்குகிறேன். என்னுடைய சக பங்காளி, பொதுவாக பெண் தோழர்களை பங்காளி என்று நாம் சொல்வதில்லை. ஆணாதிக்க சமூகத்தில் சொத்தில் அவர்களுக்கு பங்கு கிடையாது. நாம் திராவிட சமூகம், எனவே அவரை நான் பங்காளி என்று அன்போடு அழைப்பேன். நல்ல ஒரு விரிவான உரையை நிகழ்த்தி இருக்கிறார். அவருக்கும் மேடையில் இருக்கிற பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்ளுகிறேன். ராமசுப்பையா ஐயா அவர்களை பற்றிய அருமையான கருத்து சித்திரத்தை அவர்கள் வழங்கினார்கள். தண்டவாளத்தில் தலை வைத்தவர்களில் ஐயா அவர்களும் ஒருவர். அதை பற்றி அண்ணன் அரச முருகுபாண்டியன் எழுதிய வரிகளை நான் இங்கு பரிமாற வேண்டும். கலைஞர் அவர்களுக்கு ஒரு கவியரங்கம் நிகழ்ந்த போது அவர் சொன்னது, நீ தண்டவாளத்தில் தலை வைத்ததால் நான் தண்டவாளத்தில் கால் வைப்பதே இல்லை என்று அவர் எழுதியது நினைவுக்கு வருகிறது. இப்படி இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்த பெருமக்களுடைய வழித்தோன்றல்களாக இப்போது சொன்னார்கள், இனமான பேராசிரியர் என்று. நம்ம வரலாற்றை படிக்கிற போது முதலாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன் என்று படிப்போம். முதலாம் ராஜராஜன், இரண்டாம் ராஜராஜன் என்று படிப்போம். வாழும் இனமான பேராசிரியராக நாம் அவரை அடுத்த கட்டமாக பார்க்கிற அளவுக்கு எங்களுக்கு அறிவாசானாக அவர் இருக்கிறார். அவர்தான் நிறைய துலக்கமான பல சிக்கல்களை தீர்த்து வைப்பவர். ஏன் பிராமணர் என்று சொல்லக்கூடாது, பார்ப்பனர் என்று நாங்கள் சொல்லுகிறோம் என்பதற்கு அவர் சொன்ன விளக்கம் மிக முக்கியமானது. பிரம்மனின் நெற்றியில் பிறந்தவன் பிராமணன் என்பதை ஏற்றுக்கொள்வதைப் போல இருக்கும் பிராமணன் என்று சொன்னால், எனவே நாங்கள் பார்ப்பனர் என்றுதான் சொல்லுவோம் என்று தெளிவான ஒரு விளக்கத்தை அவர் அளித்தார். dravidam என்பது நிலத்தியல் அல்ல, அது ஏதோ நில எல்லை சார்ந்ததல்ல, கருத்தியல் என்று அவர் துலக்கப்படுத்தினார். இப்படி பல துலக்கங்களை அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். இந்த நூலை பற்றி பேச புகுந்தால் கலைஞர் அவர்கள் எழுதியிருக்கிறார், வரலாறுகளை புரட்டி அவர் நம் கண்முன்னால் விரித்து வைக்கும் செய்திகள் நிகழ்வுகள் அனைத்தும் தெவிட்டாத விருந்து. அழகான தமிழ், ஆணித்தரமான குரல், அடுக்கடுக்கான உவமைகள் அத்தனையும் அறிவு கடலின் ஆழத்திலிருந்து எடுத்த முத்துக்கள் என்று கலைஞர் முத்தமிழறிஞர் அவர்கள் சொன்னதற்கு பிறகு இதை பற்றி சொல்வதற்கு வேறு வரிகள் இல்லை எனும் அந்த அழகான ஒரு வரையறை நான் வழிமொழிந்து பேசுவதை தவிர வேறு வழி இல்லை. திராவிட சுடர் எம் மண்ணின் மைந்தர் காரைக்குடி சுப்பையா அவர்களின் அருந்தமிழ் புதல்வர் subavee அவர்களின் நூலை பகுத்தறிவு சுடர் தென்னவன் புதல்வன் திராவிட இயக்க வெற்றியின் அடையாளமாக, அண்ணாவின் தேர்தல் வெற்றியின் அடையாளமாக வெற்றி செல்வன் என்று பெயர் சூட்டப்பட்ட ஒரு புதல்வன் பேசுவது ரொம்பவும் பொருத்தமாக இருக்கிறது. இது எதனுடைய அடையாளமாக இருக்கிறது என்றால், நாங்கள் தலைமுறை தலைமுறையாக புறப்பட்டு வந்து கொண்டே இருப்போம், போராடி கொண்டே இருப்போம், வெற்றிகளை குவித்து கொண்டே இருப்போம் என்பதன் ஒரு அணிவகுப்பின் அடையாளமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றே சொல் நன்றே சொல் என்கிற இந்த நூல், இதை அப்படியே வச்சுட்டு பேருந்துல நான் அப்படியே ஒரு மூன்றாவது முறையாக ஒரு முறை திருப்பினேன். கண்களை மூடிக்கொண்டால் கலைஞர் தொலைக்காட்சி திறந்து கொள்கிறது. அவருடைய கணீர் குரல் காதுகளுக்குள் வருகிறது. துடிக்கிற மீசையோடு எதிரிகளை பற்றி பேசுகிற போது ஒரு நமுட்டு சிரிப்பும், நம்மவர்களை பற்றி பேசுகிற போது ஒரு அரவணைப்பு சார்ந்த உடல் மொழியுமாக அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். காரைக்குடி வந்து இறங்கிவிட்டேன். அவ்வளவுதான். ஒரு சித்திரமாக இந்த புத்தகம் விரிகிறது. எழுத்திலும் கூட அவர் பேச்சு அப்படியே எடுத்து இயம்பப்பட்டிருக்கிறது. அது மிக முக்கியமானது. கைவல்ய சாமியார் தொடங்கி அன்னை மணியம்மையார் வரை ஆளுமை சித்திரங்களை, வரலாற்று கருவூலங்களை நுண்மான் நுழைப்புல கண்ணோட்டத்தோடு பேசுகிற நூலாக இந்த நூல் இருக்கிறது. கைவல்ய சாமியார் யார் என்றால், அவர் கேரளாவில் பிறந்து இங்கு வந்து மிக மகத்தான பணிகளை ஆற்றிய ஒரு பெரியாரே கண்டு வியந்த ஒரு ஆளுமை அவர். சூத்திரன் என்றால் ஆத்திரம் கொண்ட அடி என்பது கைவல்ய சாமியாரிலிருந்து தொடங்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பாத்திரம், தண்ணி கேட்கிற பாத்திரத்தை திரும்பி கொடுக்கும் போது ஒரு சூத்திரன் தொட்டதுனால அதை திரும்ப கழுவாம எடுக்கிறியே என்று சொன்ன போது கைவல்ய சாமியார் கூப்பிட்டு ஒரு அறை கொடுத்திருக்காரு ஓங்கி. எங்க தாத்தாவும் ஒருத்தருக்கு அது மாதிரி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம எல்லா குடும்பங்களையும் நடக்கிறது தான்.
சொம்ப தூக்கி போட்டிருக்காரு. அதாவது ஒரு திருக்கண்ணமங்கை பக்தவச்சல பெருமாள் கோயில்ல ஒரு நண்பர் பிடிவாதமா என்னை இழுத்துட்டு போனார். வாயா நீ கோயிலுக்கு வரமாட்டேன், என்னோட சும்மா துணைக்கு வான்னாரு. அங்க பட்டாச்சாரியார் வந்து தயிர் சாதத்தை அப்படி தூக்கி வீசினார். என்னையா உங்க பட்டாச்சாரியார் பவுன்சர்லாம் வீசுறாருன்னு நான் கேட்டேன். உன்னை அழைச்சிட்டு போனதுக்கு சும்மா இருக்கலாம் ஏன்னு அவரு. தொட்டா தீட்டு, பார்த்தால் தீட்டு, அணுகினால் தீட்டு, அன்டச்சபிள், அன்சீயபிள், அன்அப்ரோச்சபிள் என்கிற இந்த ஏகப்பட்ட வரையறைகளை கடந்து இந்த சமூகம் மேலே வந்திருக்கிறது என்பதற்கான ஒரு பெரிய படை அணியை நாம் இந்த நூலிலே நாம் பார்க்கிறோம். அப்படி கைவல்ய சாமியார் வந்து அவர்தான் இந்த வாசகத்தை தொடங்கி வைக்கிறவராக இருக்கிறார். இது ஒரு வகையில் திருவாசகம். நமக்கு எப்போதுமே ஒரு நல்ல நூலை படித்தால் அது சிந்தனையை கிளர்த்தும், வேறு தளங்களுக்கு இட்டு செல்லும். அப்படி என்னை இட்டு சென்றது கைவல்ய சாமியார் மட்டுமல்ல, ஞானசூரியன் நூலை எழுதிய நம்முடைய சுவாமி சிவானந்தர், சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் வெளியிட்ட நூல் அந்த நூல். அதுல ஒரு காட்சி எழுதியிருப்பாரு. காசிக்கு போனா எல்லா புண்ணியமும் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு எல்லா மக்கள்லாம் போறாங்க. சில ஐயர்மார்கள், ஆச்சாரியார்கள் இந்த இடத்தில் மூழ்குங்கள் என்று இடத்தை தேர்வு செய்து அழைத்து போவார்கள். அங்கு மூழ்கினால் நீருக்குள்ளேயே ஒளிந்திருக்கிற சில சதிகாரர்கள் அவர்களுடைய நகை ஆபரணங்களை பிடுங்கி கொண்டு நீரிலேயே அமிழ்த்தி கொன்று விடுவார்கள் என்று ஒரு சாமியார் எழுதுகிறார். இது நீங்களும் நானா சொன்னா அது வந்து நம்ப மாட்டார்கள். ஞானசூரியன் நூலில் சுவாமி சிவானந்தர் எழுதியிருக்கிறார். அதை பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமானது. அப்படி பார்த்தா கைவல்ய சாமியார், சுவாமி சிவானந்த சாமியார், குன்றக்குடி அடிகளார், கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக என்று ஆணித்தரமாக அரை கூவிய வள்ளலார் என்ற இந்த வரிசை முறையில் நல்ல சாமியார்கள் எல்லாம் நம் கட்சிக்காரர்களாகத்தான் இருந்திருக்கிறார். அதை நீங்க பார்க்கணும். ஏன்னா மற்றைய சாமியார்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், லோக்கல் குருவோ ரேப் கேஸில் உள்ளூர் சிறையில், லோக குருவோ மர்டர் கேஸில் மத்திய சிறையில், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்பதை போலத்தான் இந்த சாமியார்கள் இருந்திருக்கிறார். எனவே சாமியார்கள் உண்மையாக இருக்க வேண்டும் என்றால் கூட அது நம் அணிவரிசைக்கு வந்து விடுவது தவிர வேறு வழியில். இப்படி எதை நாம் தொட்டாலும் அது துலங்கும் என்பதை போல இது ஒரு ஆன்மீக சொல்லாடலாக இல்லை. அது சமஸ்கிருத மந்திர உச்சாடனங்களை சொன்னால் கூட நம்மவர்கள் சொன்னால்தான் அது தெளிவாக இருக்கும். திருவாரூர் தங்கராசு அவருடைய மேடையில் பேசுகிற போது ரெண்டு பேர் நாகப்பட்டினம் பேருந்து நிலையத்துல கடைசி பேருந்தை தவறவிட்ட கிராமத்து பார்ப்பனர்கள் ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்களாம். அங்க ஏதோ சமஸ்கிருத ஸ்லோகன் ஓதிக்கிட்டு இருக்காங்கப்பா, வா போவோன்னு பார்த்தா, போய் பார்த்தா அட்சர சுத்தமா ஸ்பஷ்டமா ஓதிட்டு இருக்கா நம்மாள்.
கன்னத்துல போட்டுட்டு நம்ம வாழும் இருக்காளே என்ன ஸ்பஷ்டம் அப்படின்னு ஐயர்மார்கள் அவர்களை பாராட்டி இருக்கிறார். அப்படி ஒரு பொருள் துளக்கத்தோடு எடுத்துக்கொண்ட கருத்தியலின் மீது ஆழமான புலமையோடு அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் இந்த நூல் பேசுகிறது. பார்த்தீங்கன்னா வேதங்களை நாம் பின்பற்ற முடியாத அளவுக்கு அருவருக்கத்தக்க வேத மந்திர உச்சாடனங்கள் இருக்கின்றன. சூத்ருகோ மதனாவசம் பிரஜபேன்மனும் ஐதம் சோசிராதேவ வாக்பதே சமதாமியாத் என்று ஒரு மந்திரம் இருக்கிறது. அதற்கு இங்கு பொருள் சொல்ல முடியாது, அவ்வளவு அருவருப்பானது. ஆனால் சொல்லத்தான் வேண்டும். ஒரு தேவ ஆசிரியனுக்குரிய இலக்கணத்தை அதுல சொல்றான். ஒரு தேவ ஆசிரியனுக்கு என்ன யோகியதை அப்படின்னா, அழகான பேரிளம் பெண்ணின் பிறப்புறுப்பை பார்த்தபடி 10,000 முறை மந்திரங்களை சொல்லுகிறவன் ஒரு தேவாசிரியனுக்கு சமமாவான் என்பதுதான் அந்த சூத்ருகோ மதனாவசம் பிரஜபேன்மனும் ஐதம் சோசிரா தேவ வாக்பதே சமதாமியாத் என்கிற ஸ்லோகத்தினுடைய பொருள். அப்ப இந்த நூல் எதை பேசுகிறது, எதை பொருட்படுத்துகிறது என்றால், தொல்காப்பியம் சொல்லும் அல்லவா, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பதை போல தொட்ட பக்கங்கள் எல்லாவற்றிலும் பொருள் துளக்கமும் ஆழமான அறிவு மரபின் தொடர்ச்சியும் இதிலே இடம்பெறுகிறது. எதை பற்றி தான் பேசவில்லை என்பதை போல நிறைய கிண்டல்லாம் இடம்பெறுது. அதாவது பாகும் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், துங்கக்கரி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்கிற பாடலை பற்றி எடுத்துக்கொண்டு ஒரு இயலிலே பேசுகிறார். அதுல ஒருத்தர் உல்டாவா பாடுறார், நம்ம ஆள் ஒருத்தர், இதெல்லாம் நான் தர்றேன், சங்கத்தமிழை நான் உனக்கு தரேன், நீ எனக்கு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நாளும் கொண்டு வா அப்படின்னு பேசுறார். ஒரு பஞ்சகாலத்தில் ரேஷன் கடையில இதெல்லாம் கிடைக்காத போது நம் கவிஞர் ஒருவர் எழுதினார், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்து நான் உனக்கு தருகிறேன், நீ எனக்கு ரேஷன் கடை கீவில் நின்று மண்ணெண்ணெய் பாமாலின் சர்க்கரை மூன்றும் வாங்கித்தா என்று ஒருவர் பாடியிருக்கார். இதெல்லாம் நடப்பியல் நோக்கிய தளத்தில் அறிவை கிளர்த்துகிற முயற்சியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். வெறும் துணுக்காக சிரித்து விட்டு போவதற்காக கைதட்டி மகிழ்வதற்காக என்றில்லை, இந்த சிந்தனைகளை பரப்புவதற்காக. ஏராளமான ஆளுமைகளை பேசுகிறார். வழிகாட்டும் கலங்கரை விளக்கம் என பொருள்படும் கண்ணியம் மிகுந்த காயிதே மில்லத்தை பற்றி பேசுகிறார். அண்ணல் அம்பேத்கர் பற்றி பேசுகிறார், ஷேக்ஸ்பியர் பற்றி, மூவா பற்றி, டார்வின் பற்றி, நேதாஜி பற்றி, ரஜினி பாமிதத் பற்றி, வாலிப பெரியார் AVP Asaithambi பற்றி, காரல் மார்க்ஸ் பற்றி, ஐன்ஸ்டீன் பற்றி, சங்க இலக்கியம் பற்றி, திருவிக்கா கல்லூரி பற்றி, வெஞ்சரமேடு பற்றி எல்லாம் பேசுகிறது இந்த நூல். பறக்க பேசுகிறது, உறக்க பேசுகிறது.
அப்ப பேசா பொருளை பேச துணிந்து பேசியிருக்கிற பேராசிரியர் subavee அவர்களுடைய இந்த நூல் ரௌத்திரம் பழகி சரித்திர தேர்ச்சி கொன்று வெடிப்புற பேசுகிற நூலாக இது இருக்கிறது. அவர் எல்லிஸை பற்றி பேசுகிறார். எல்லிஸை பற்றி பேசுகிற போது dravidam என்று நமக்கு ஒரு அடையாளத்தை தந்தவர் கால்டுவெல் என்று நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அவருக்கு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக, சரியாக சொன்னால் 31 ஆண்டுகள் என்று நினைக்கிறேன், கால்டுவெல் சொல்வதற்கு 31 ஆண்டுகளுக்கு முன்பாக dravidam என்கிற ஒரு சொல்லு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் சொல்லி இருக்கிறார். அவர் நிறைய எல்லீசர் பற்றி பேசலாம், நிறைய பேசலாம். எல்லீஸ் மாடுகள் கோமாரி நோய் வந்து குவியல் குவியலாக செத்து கொண்டிருந்த போது தமிழ் மரபினுடைய கால்நடை மருத்துவ நூலான மாட்டு வாகடம் என்கிற நூலை எடுத்து பதிப்பித்து அதன் வழியாக மருத்துவம் செய்து கால்நடைகளை காப்பாற்றிய பணியையும் செய்திருக்கிறார். கிணறுகள் வெட்டி நீர் பஞ்சம் ஏற்பட்ட போது அந்த கிணறுகளின் கரைகளில் திருவள்ளுவர் படத்தை தீட்டி இருக்கிறார். திருவள்ளுவருக்கு நாணயம் வெளியிட்டிருக்கிறார். தமிழர்களுக்கு நன்றி உணர்ச்சி உள்ள இல்லை என்று ஒரு ஆங்கிலேயர் பேசிய போது தவறாக பேசுகிறீர்கள், கிராட்டிடியூட் என்கிற ஒரு சொல்லுக்கு நிகராக தமிழில் சொல் இல்லை என்று வாதிட்ட போது இவர் சொல்லுகிறார், செய் நன்றி அறிதல் என்று வள்ளுவர் எழுதியிருக்கிறார், நன்றி மறவேல் என்று அவ்வை எழுதியிருக்கிறார் என்று வாதிட்டிருக்கிறார். இவை எல்லாவற்றையும் விட எல்லிஸ் என்ன சொல்றார்னா, என்னை தமிழ் ஒலிப்புப்படி எல்லீசன் என்று அழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எல்லிஸ் பிரபு, எல்லிஸ் ஐயர் என்று என்னை அழைக்காதீர்கள், எல்லீசன் என்று அழையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இன்னொரு பக்கம் பாருங்க, வடமரபில் ஜெர்மானிய அறிஞர் மேக்ஸ் முல்லர் சமஸ்கிருதத்திற்கு அடியாளாக மாறி மோட்ச மூலர் என்று என்னை அழையுங்கள் என்று அவர் சொன்னார். இதுதான் ரெண்டு தளத்துக்குமான வேறுபாடு. மேக்ஸ் முல்லர் மோட்ச மூலர் என்று தன்னை விழிக்கும்படி கேட்டுக்கொண்டார். எல்லிஸ் ஐயர் எல்லீசன் என்று தமிழ்படி என்னை அழையுங்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட எல்லிஸை பற்றி விரிவாக பேசுகிறார். அதே போல தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் என்று ஒரு இயல் தொடங்குகிறது. இந்த மதுரை ஆதீனம் கூட ஒரு சமயம் ரொம்ப கொச்சையா கேட்டார். அவர் சில சமயம் ரொம்ப வரம்பு மீறிடுவார். லும் என்ன லும் அப்படின்னு வேற ஒரு வார்த்தையை போட்டு சொன்னார். கோர்ட் என்ன கோர்ட்டு அப்படின்னு சொன்னப்போ ஒரு வார்த்தையை சொன்னார் இல்லையா, அது போல இல்ல நம்ம அது ரொம்ப நாகரிகமாக பேசுகிறோம், நமக்கு அந்த கண்ணியம் இருக்கிறது. இப்ப சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே, ஒரு நும் இருக்கு பாருங்களேன் இந்த இடத்துல. இதெல்லாம் ரொம்ப அழுத்தம் செய்து படிக்க வேண்டும். தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் ஒரு லும், சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே, அவனை இன்னமும் விட்டு வச்சிருக்கிறேங்கிற ஒரு தொக்கி நிற்கிற இடம் அது. தமிழிலும் அப்துல் காதர் எழுதினார், தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் என்று எழுதுவது எதை போல இருக்கிறது என்றால், கோபித்துக் கொள்ளாதீர்கள், இதை அப்படியே பதிவு செய்கிறேன், மனைவியிடம் கணவனும் போகலாம் என்பதை போல இருக்கிறது என்று பேசுகிறார்.
தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்றுதானே இருக்க வேண்டும். தமிழிலும் என்ன தமிழிலும். இப்படி பகத்சிங்கை பற்றி எழுதுகிறார். கோபால் தாக்கர் எழுதி மலையாளத்தில் எழுதி தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட பகத்சிங் நூல், புரட்சிகர அமைப்புகள் வெளியிட்ட பகத்சிங் நூல், இவற்றையெல்லாம் படித்துக் கொண்டிருந்த போது கையில் ஒரு அரிய கருத்து கருவூலமாக subavee ஐயா அவர்களுடைய பகத்சிங் நூலும் கிடைத்தது. அதில் ஏராளமான சான்றாவணங்களை எடுத்து தொகுத்திருப்பார். பகத்சிங் எழுதிய கடிதம், அதற்கு தண்டனை விதிக்கப்பட்ட அந்த நிலை, அதனுடைய தீர்ப்பு சாராம்சம், இவை எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தியிருப்பார். இந்த நூலை நான் படித்துக் கொண்டிருக்கிற போது என் மகன் பிறந்ததனால் பகத்சிங் என்று நான் பெயர் வைக்க காரணமாக இருக்கிறவரும் நம்முடைய subavee ஐயா. அந்த பகத்சிங் அதை பற்றி எழுதுகிற போது பகத்சிங்கை பத்தி நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கும். அவர் கடைசி ஆசை என்று சொல்லுகிற போது எல்லோரும் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு வர்றேன்னு சொன்னதை சொல்லுவாங்க. அதற்கு முன்பாக அவர் ஒரு குறிப்பை சொல்லுகிறார். என்ன சாப்பிட விரும்புறீங்க அப்படின்னு கேட்கும் போது பேபியின் கைகளால் ஒரு ரொட்டி அப்படின்னு சொல்றார். பேபி யார்? அந்த சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவர்களுடைய மலஜலங்களை அள்ளி கைகளால் அள்ளி சுத்தம் செய்த ஒரு பணியா, ஒரு பங்கி, ஒரு துப்புரவு தொழிலாளி. அந்த பெண்மணியின் கைகள் புழுத்து அழுகி போயிருக்கின்றன. புண் வந்து புரையோடுகிற நிலையில் கைகள் இருக்கின்றன. அவ்வளவு மோசமான பாதுகாப்பற்ற ஒரு வேலையை செய்கிற ஒரு பெண்மணி. அந்த பெண்ணே மறுக்கிறா, நான் எப்படி? அப்ப பகத்சிங் சொல்றான், ஆயிரக்கணக்கான சிறையில் கொட்டடியில் தங்களுடைய உடல் பொருள் ஆவியை இழக்கிற அளவுக்கு இந்த நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டவர்களின் மலஜலங்களை அள்ளினாயே, அந்த கைகளால் தான் நான் சாப்பிட வேண்டிய ரொட்டியை நீ தயார் செய்ய வேண்டும் என்று பகத்சிங் சொன்னார். அப்படிப்பட்ட பகத்சிங் அவர் ஒரு இடத்துல பகத்சிங்குடைய கடித வரிகளை எடுத்து போடுறார் இந்த நூல்ல. அதை படிச்சுதான் ஆகணும், நம்ம தவிர்க்க முடியாத இடம். அவர் சொல்றாரு, எல்லோரை போலவும் எனக்கும் இந்த உலகத்தில் வாழ்வதற்குத்தான் ஆசை. ஆனால் நான் வாழ்வதால் இந்திய விடுதலைக்கு பயன் கூடுதலா அல்லது தூக்கு மேடை ஏறுவதால் பயன் கூடுதலா என்று எண்ணி பார்க்கிறேன். நான் தப்பித்து வெளியே வந்து இந்திய விடுதலைக்கு போராடலாம், அதனாலும் பயன் உண்டு. ஆனால் அந்த பயனை விட நான் துணிந்து தூக்கு மேடை ஏறினால் இன்னும் ஆயிரம் ஆயிரம் தாய்மார்கள் பெற்று தருவார்கள். அது ஒரு பெரிய ஊக்கத்தை தரும். எனவே என் மரணம்தான் விடுதலைக்கு அதிகமாக பயனளிக்கும் என்று நான் தப்பிப்பதை விட தூக்கு மேடை ஏறுவதையே ஏற்கிறேன் என்று சொன்ன அந்த புத்தி கூர்மை, தொலைநோக்கு பார்வை எல்லாம் சேர்ந்துதான் பகத்சிங்கின் புகழை இன்றைக்கும் நிலைநிறுத்தி இருக்கிறது என்று அவர் முடிக்கிறார். அப்ப எந்த இந்த அனக்டோட்ஸ் என்று சொல்லுவோம், சம்பவ கோவைகள், நிகழ்வுகளை ருசிகரமாக வரலாறாக மாற்றி நமக்கு கொடுப்பதன் மூலமாக நம்மை ஆழமாக சிந்தனை தளத்தில் இட்டு செல்லுகின்ற ஒரு பெரும் பணியை இந்த நூல் செய்திருக்கிறது என்று சொன்னால் அது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல அவர் சொல்லுகிற போது மூவா பற்றி எழுதினா அவர் நல்லவரா வல்லவரா எது சரியாக இருக்கும், நல்லவராகவும் இருக்க வேண்டும் வல்லவராகவும் இருக்க வேண்டும் என்பதை பேசுகிறார். டார்வின் சொன்னார், குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் என்று டார்வின் சொன்னதாக நாம் பல மேடைகளில் தவறாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது ஒரு பரிணாம வளர்ச்சி என்று சொன்னார். குரங்கு அதனுடைய இனத்தின் பக்கமாக இந்த இனம் அமைந்திருக்கிறது என்று வேண்டுமானால் பொருள் கொள்ளலாம். அப்ப டார்வினை பார்த்து கேட்டாங்களாம், நீ தாய் வழி குரங்கிலிருந்து வந்தாயா தந்தை வழி குரங்கிலிருந்து வந்தாயா என்று. ஏன்னா ஆப்ரஹாம் லிங்கனை பார்த்து ஒருவர் இழிவுபடுத்தும் நோக்கில் ஆப்ரஹாம் லிங்கனுடைய அப்பா ஒரு செருப்பு தேய்க்கிற தொழிலாளி, உங்க அப்பா தச்ச செருப்பு அது பார் பிஞ்சு போச்சு, இதை தான் போட்டிருக்கேன் என்று சொன்ன போது ஆப்ரஹாம் லிங்கன் சிறிதும் முகம் சுழிக்காமல் முந்தைய தலைமுறை செய்த பிழையை அடுத்த தலைமுறை சரி செய்தும் தரும், உங்கள் செருப்பை கழட்டி கொடுங்கள் தைத்து தருகிறேன் என்று சொன்னாராம். செருப்பால அடிக்கிறதை விட கடுமையான பதில். அப்படியான பதிலாக டார்வின் அங்கே பேசுகிறார். அமைதியாக இருக்கிறார் அவர். ரஜினி பாமிதத் பற்றி பேசுகிறார். பெரியார் சாப்பிட்டு கை கழுவ போகும்போது தண்ணியை ஒரு பையன் ஊத்திக்கிட்டே இருந்தாங்கிற வரலாறு நம்ம படிச்சிருப்போம். இப்படி எல்லாம் செய்யாதீங்கடா, இப்படி எல்லாம் செஞ்சீங்கன்னா ஒரு 50-100 வருஷத்துல தண்ணியை விலை கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும் என்று எப்படி பெரியார் தீர்க்க தரிசனமாக சிந்தித்தாரோ இன்றைக்கு அது நடக்கிறதோ அதே போல இந்தியா விடுதலை பெறும் என்று ரஜினி பாமிதத் 46ல அவர் பேசுறார். 47ல விடுதலை பெறுகிறது. இப்படி காலத்தை முன்னோக்கி கணிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். போல வெஞ்சரமேடு பற்றி பேசுறார். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் எப்படி ஒன்று கலந்திருக்கிறார். எங்க ஊர்ல ஒரு நாடக ஆசிரியர் இருந்தார். இந்து புராணங்களை அற்புதமாக மேடை நாடகங்களாக அரங்கேற்று. அவருக்கு ஒரு மகன் இருந்தார், ஷேக் அலாவுதீன். அவர் பேரு நாடக ஆசிரியர் மகன் ஷேக் அலாவுதீன். இங்க இருக்கிற அண்ணன் முருகுபாண்டியன் அவர்களுக்கெல்லாம் தெரியும். ஷேக் அலாவுதீன் பஃபூனா போட்டின்னா நான் நாடகத்துக்கு அச்சாரம் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் ராஜபார்ட்டாகவும் மிளிர்வார், பஃபூனாகவும் நடிப்பார். இந்து புராண கதாபாத்திரங்களாக மேடைகளில் கோலோச்சுவார்கள். ஷேக் தாவூத் என்கிற அந்த நாடக இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்கள். வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் சந்தனக்கூடு வைபவம் நடக்கும். இஸ்லாமியர்கள் அவர்களுடைய சமய வழிபாட்டு நம்பிக்கையோடு அந்த சந்தனக்கூடு வைபவத்தை நிகழ்த்தி கொண்டிருப்பார்கள். இந்த எதிர்ப்புறத்திலிருந்து ஒரு இந்து சமூகத்தை சேர்ந்தவர்கள் போய் சந்தனம் கொடுத்து அவர்களை வரவேற்பார்கள். இந்த எல்லைக்குள் நாம் பழகிக்கொள்வோம், இது நல்லது, உங்களை நாங்கள் வரவேற்கிறோம், எங்களை நீங்கள் அரவணைத்துக் கொள்ளுங்கள், நாம் நிம்மதியாக வாழலாம் என்கிற ஒரு சமய நல்லிணக்கம் சொல்லாமல் சொல்லப்படுகிற சம்பவங்களாக இவையெல்லாம் இருக்கின்றன. இதை பற்றி பேசுகிற போது வெஞ்சரமேட்டில் இப்படி ஒரு இந்து கோயிலில் இஸ்லாமியர்கள் பக்கம் பக்கமாக இருக்கிறார்கள். ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு வளைவு, இந்த பக்கம் இஸ்லாமிய அடையாளம், அந்த பக்கம் இந்து அடையாளம் என்று வாழ்ந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமயவாதிகள் அடித்து கொண்டால் இப்ப பேசுறாங்கல்ல, நீ ஏன் கோயிலுக்கு போக மாட்டேங்கிற, வரமாட்டேங்கிற, நீ எதுக்கு நாட்டாம பண்ற, நம்ம தான் போக வேண்டியது இருக்கு. அவன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கும் போது நம்ம போகலன்னா செத்தான் அவன். இது உண்மை வரலாறு. நாகூரில் கலவரம் நிகழுமோ என்று பார்க்கிற போது குன்றக்குடி அடிகளார் வர்றார், எல்லாரும் வர்றாங்க. இடதுசாரிகளும் திராவிட இயக்க தோழர்களும் போய் தான் பஞ்சாயத்து பண்ணாங்க. நீ சாமி அடையாளத்தோட இருக்க, ஆனா உனக்கு நல்லிணக்கத்தோட இருக்க தெரியல. நல்லிணக்கத்தை பேசுகிற மனிதநேயம் இங்கேதான் இருக்கிறது, வேறு வழி இல்லை. நாங்க தான் அதை செய்ய வேண்டியது இருக்கு. இதையெல்லாம் நாம் பேசிக்கொண்டே போகலாம், நிறைய சொல்லலாம். ஆனா நேரம் கருதி நான் நிறைவு பகுதிக்கு வந்து விடுகிறேன். நேதாஜியை பற்றி பேசுகிறார். ஆனா நேதாஜியை பற்றி நானும் படிக்கிற வகையில் விமர்சனத்துக்குரியவர் தான். அவர் வரலாற்றை சற்றே பிழையுற பார்த்த ஒரு, அவரை குறைத்து மதிப்பிட முடியாது. அவருடைய பங்களிப்பு மகத்தானது. ஆனால் ஒரு ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதற்காக இன்னொரு ஏகாதிபத்தியத்தை ஆதரிக்கிறேன் என்பது எந்த வகையில் சரியானது என்று நமக்கு புரிபடவில்லை. அப்படி அவர்கள் அந்த ஏகாதிபத்தியத்தை ஆதரித்த போது சயாம் மரண ரயில் என்கிற ஒரு சாலை போடப்படுகிறது. இந்தியாவுக்கு மலேசியாவில் இருக்கிற தமிழர்கள் எல்லாம் அப்படியே பாதை வழியாக, சாலை வழியாகவே வந்துவிடலாம் இந்தியாவிற்கு என்றெல்லாம் ஆசை காட்டப்படுகிறது. அங்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்வையிட வருகிறார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த அந்த மரண ரயில் குறித்த பார்வையில படிக்கும் போது அதை பற்றி நான் ஆய்வு செய்கிறேன், அதை பற்றி பேசுகிறேன். அப்பெல்லாம் பார்க்கும்போது இந்த விமர்சனம் எனக்கு இருந்தது. இதை ஐயா அவர்கள் மிக துளக்கமாக இந்த நூலிலே பதிவு செய்கிறார். இப்படி பல பேசா பொருள்கள் அதுக்குள்ள உள்ளொடுங்கி இருக்குங்கிறத பார்க்கிறோம். இப்ப பிராமணர்கள் சாப்பிடும் இடம் என்கிற ஒரு பெயர் பலகையை மாற்றுவதற்கு நடந்த போராட்டத்தில் 12 வயது பையன் இறந்து போனான் என்கிற வரலாறு இருக்கிறது. ஒரு பெயரை மாத்துறதுக்கு இவ்வளவு இழப்பை நாம் சந்திக்க வேண்டுமா? சமூக நீதி நாள், சமூக உரிமை நிலைநாட்டப்பட்ட நாள் சமூக நீதி நாள் என்று ஐயா அவர்கள் எழுதுகிறார். நம்ம ஆட்களை கிண்டலாலாம் எழுதி பார்த்தாங்க, பிராமணர் கல் சாப்பிடும் இடம் என்றெல்லாம். அவன் இன்னும் கேட்கல, பிராமணர்கள் சாப்பிடும் இடம் தனியா. இப்ப ரயில்ல வந்து ஏறும்போது எந்த தடையும் இல்லை. இது ஒரு கதை கட்டினாங்க, ரயில் வந்தது ஊர்ல வந்து நிறைய பஞ்சம்லாம் வந்துட்டு அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னா, ரயில்ல எல்லாரும் சமமா போகலாம், அதை இவங்களால டாலரேட் பண்ண முடியல, சகிச்சுக்க முடியல. பஸ்ல போகும்போது தொழுநோயாளிகள், பட்டியல் இனத்தவர்கள் இவர்கள்லாம் ஏறக்கூடாது என்று எழுதப்படாத சட்டம் இருந்திருக்கிறது. ஆனா ரயில்ல அப்படி பண்ண முடியல எல்லாரும். அப்ப முதல்ல ஒரு சமத்துவ வாகனமாக நாம் ரயிலை கொண்டாடலாம். அப்படியான அடையாளங்களை பேசுகிற நூலாக இந்த நூல் இருக்கிறது. அதே போல பாரதிதாசனுடைய இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பாரதிதாசன் எழுதுகிற போது பாரதி வந்து மழைக்காட்சியை ஒரு சித்திரப்படுத்துவார். நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.